முன்னாள் மாணவர் தாம் படிச்ச பள்ளிக்கு எப்பேற்பட்ட விஷயம் பண்ணிருக்காரு பாருங்க. 7 லட்சம் ரூபாய் செலவுல பழைய கட்டிடத்தை சீரமைச்சு தன்னுடைய பெற்றோர்களோட கையாலேயே திறந்து வச்சிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்துல இருக்கிற நகரப்பட்டி அப்படின்ற ஊர்ல ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இருக்கு. 1965ஆம் ஆண்டுல இருந்து ஓட்டு கட்டிடத்துல செயல்பட்டுட்டும் வந்துச்சு. இப்போ இந்த பள்ளியில 91 மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க. அந்த பள்ளி பாத்தீங்கன்னா ரொம்ப பழசாயிடுச்சுங்க. கட்டிடம் வந்து சிதிலம் அடைஞ்சு இருந்திருக்கு. அந்த ஸ்கூல்ல படிச்ச முன்னாள் மாணவர் நடராஜன் அப்படின்றவரு 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல பழைய ஓட்டு கட்டிடத்தை இப்போ சீரமைச்சு கொடுத்திருக்காரு. அண்ட் அந்த திறப்பு விழாவுல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்குங்க. அந்த முன்னாள் மாணவர் தன்னுடைய அம்மா அப்பாவை கூப்பிட்டு அவங்களோட கையாலேயே அந்த பள்ளியுடைய கட்டிடத்தை திறந்து வச்சிருக்காரு. இந்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த விழாவுல கலந்துகிட்ட எல்லாருமே இவரை வாழ்த்தி இருக்காங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு இப்பவே Behindwoods ஃபாலோ பண்ணுங்க.